Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம வந்து பொதறிவு வினாக்கள் தான் பார்க்க போறோம். டெஸ்ட் டே 2, ஓகேவா? டே 1ல நேற்று கொஞ்சம் பார்த்துட்டோம் 45 கேள்வி. இன்னைக்கு 45 கேள்வி. இது எல்லாமே உனக்கு ரிவைஸ் பண்றதுக்கு, ரீகால் பண்றதுக்கான நேரம் தானமா. ஸோ கொஞ்சம் ஃபாஸ்டா ரிவிஷன் பண்ணுங்க, ரீகாலும் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கண்டிப்பா சொல்லிட்டு இருப்பீங்க, கால்சியம் ஹைட்ராக்சைடு பால் போல மாற்றுவது எதுனா எல்லாருக்குமே தெரியும், கார்பன் டை ஆக்சைடு தான். ஸோ கார்பன் டை ஆக்சைடு தான். ஏன்னா கால்சியம் ஹைட்ராக்சைடு அயனிகளோட நமக்கு இந்த கார்பன் டை ஆக்சைடு வினை பிரியும் பொழுதுதான் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட் அப்படின்றத பால் போல ஒரு நீரா வந்து கிடைக்குது. அதனால வந்து கார்பன் டை ஆக்சைடு தான் காரணம். இந்த புளூரின் வந்து எதுல பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பற்பசையில பயன்படுது. நைட்ரஜனை வந்து அசோடு என பெயரிட்டவர் யார் அப்படின்னா லவாய்ஷியர். சோ நைட்ரஜன் வந்து நிலையற்ற வாயு, உயிரற்ற வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் சொல்லும் போது நிறைய பாயிண்ட்ஸ் அந்த ஆப்ஷன் ரிலேட்டடாகவும் அந்த கொஸ்டின் ரிலேட்டடாகவும் நீ ஞாபகத்துக்கு கொண்டு வந்தாலே பாதி உனக்கு மறக்கலன்னு தான் அர்த்தம். சோ இது தெரிஞ்சிச்சா ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின், தூய நீரினுடைய கொதிநிலை பார்க்கும் போதே தெரியுது 100 டிகிரி செல்சியஸ் தான். அப்ப தூய நீரினுடைய கொதிநிலை என்ன? 3. அப்ப ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் 3ல வரணும். அப்ப இது ரெண்டுமே ஆப்ஷன்ல கிடையாதா? இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒண்ணு. நீரினுடைய உறைநிலை வந்து 0 டிகிரி செல்சியஸ், ரெண்டுத்துலயுமே 2 தான் இருக்கு. அடுத்து நீரினுடைய அடர்த்தி வந்து 1 கிலோகிராம் பை சென்டிமீட்டர் கியூப்னு சொல்லுவாங்க. சோ 1. அடுத்தது நீரினுடைய வெப்ப ஏற்பு திறன் வந்து 1 கிலோரி பர் கிராம். ஓகேவா? சோ ஆன்சர் ஆப்ஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா டி ஆன்சர் ஆப்ஷன். சரியா? அடுத்தது மூணாவது கேள்வி, வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தின் போது ரகசிய வானொலி அமைப்பை நிறுவியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. சோ வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எப்ப ஆரம்பிக்கப்பட்டதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். 1942ஆம் ஆண்டு தான் ஆரம்பிக்கப்பட்டது. சோ வெள்ளையர்களை வெளியேற்றுவதற்கான திட்டம். இந்த திட்டத்தின் போது வெள்ளையர்கள் வந்து இருக்கக்கூடிய அனைத்து பிராட்காஸ்டிங் சர்வீசஸையும் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா பிளாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது ஒரு தகவல் தொடர்புகள் வந்து துண்டிக்கப்பட்டால் தான் போராட்டங்கள் வந்து பெருமளவுல வெடிக்காதுன்றது அவங்களுடைய நம்பிக்கை. சோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தகவல் தொடர்புகளை வந்து துண்டிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ சுதந்திரம்னு ஒண்ணு கிடைச்சிச்சுன்னா அதை வந்து எத்தனை பேருக்கு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகசிய வானொலி திட்டத்தை வந்து ஆரம்பிச்சாங்க. யாருடைய தலைமையில கீழே இது வந்து அமைப்பு நிறுவனர் யாருன்னு பாத்தீங்கன்னா உஷா மேத்தா அவர்கள் தான். சோ இந்த ரகசிய வானொலி எத்தனை மாசம் இயங்குச்சுன்னு பாத்தீங்கன்னா 3 மாத கால அளவுல இயங்குச்சு. இந்த ரகசிய வானொலியின் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசாத் வானொலின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா காங்கிரஸ் ரேடியோன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆகாஷ் வானொலி இல்லைன்னா என்ன ரேடியோ, காங்கிரஸ் ரேடியோ அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? காங்கிரஸ் ரேடியோ. சரியா? இது வந்து 1942 வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தின் போது இயங்கிய ஒரு ரகசிய வானொலியின் பெயர். அடுத்து இந்திய பணியாளர் சங்கம், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்திய பணியாளர் சங்கம் வந்து கோகலே. சரியா? அடுத்தது பூனா, இது பூனா இல்லமா பூனா, பூனா சர்வஜனிக் சபை வந்து ரானடே. சரிங்களா? அடுத்தது ஹரிஜனா சேவா சங்கம் வந்து காந்தி.
அத்வைனந்தா சபை வந்து அயோத்திதாசர். சோ இது எல்லாமே தெரிஞ்சிருச்சு. சோ மேட்ச் பண்ணிட்டீங்க. சோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. நான் இயரோட சொல்றேன், ஓகேவா? இப்ப அயோத்திதாசர் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொன்னது, ஆனா அது எந்த இடத்துல ஆரம்பிச்சாருன்னா நீலகிரியில ஆரம்பிச்சாரு. கிட்டத்தட்ட இயர் வந்து பாத்தீங்கன்னா 1876. 1876ஆம் ஆண்டு நீலகிரியில் தான் அத்வைதானந்தா சபையை வந்து அயோத்திதாசர் வந்து என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா துவங்கினார். அடுத்தது காந்தி கதைக்கு வருவோம். சோ இவர் வந்து ஹரிஜனா சேவா சங்கத்தை 1932 பூனே சிறையில இருந்தார்ல, அந்த பூனே சிறையில இருக்கும் போதுதான் இதற்கான வித்திட்டார். ஏன்னா இந்த ஒரு ஹரிஜனா சேவா சங்கம் தான் பூனா ஒப்பந்தம் கையெழுத்தாவதற்கு ஒரு முக்கிய காரணமா இருந்துச்சு பூனா ஒப்பந்தம். அப்ப பூனா ஒப்பந்தம் கையெழுத்தானது யாருக்கும் யாருக்கும் இடையில, BR அம்பேத்கருக்கும் காந்தி அவர்களுக்கும் இடையில தான் என்ன கையெழுத்தாச்சுன்னா பூனா ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. அப்ப பூனா ஒப்பந்தம் என்பது யார் இரண்டு பேருக்கு இடையில் கையெழுத்திடப்பட்டதுன்னா காந்தி மற்றும் BR அம்பேத்கருக்கு இடையில். அப்ப இதெல்லாம் ஞாபகத்துக்கு எடுத்துட்டு வரணும். அடுத்து இந்திய பணியாளர் சங்கம் கோகலே கோபாலகிருஷ்ண கோகலே எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா வங்க பிரிவினை ஏற்பட்ட ஆண்டான 1905. எங்க ஆரம்பிக்கப்பட்டது? பூனே, மகாராஷ்டிராவில் உள்ள பூனேல ஆரம்பிக்கப்பட்டது. சரியா? அடுத்தது ரானடேவால் இது எப்ப ஆரம்பிக்கப்பட்டது? 1870. எது? பூனா சர்வஜனிக் சபை. இப்ப நான் உங்களை ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன், ஞாபகம் வருதான்றத பார்ப்போம். சோ ஞாபகம் கண்டிப்பா வந்துச்சுனாலே இதுதான். பிரார்த்தனா சமாஜ், பிரார்த்தனா சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார், துவங்கியவர் யார்? ஏதோ ஒண்ணு. சரியா? இந்த பிரார்த்தனா சமாஜத்தை துவங்கியவர் யார் அப்படின்னு சொல்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கான ஆன்சர்ஸ் அதுக்கு கரெக்டா ஞாபகம் இருக்குன்றத பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி வந்து எபிதீலியல் திசுக்கள். சரியா? சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா எபிதீலியல் திசுக்கள் வந்து பாதுகாப்பு அளிப்பதற்கு. ஓகேவா? அதனால தெரிஞ்சிடும் நமக்கு. முதல்ல இந்த நரம்பு திசுக்கள், நேத்து கூட ஒரு வீடியோல சொன்னா நரம்பு என்றாலே தூண்டுதல், அந்த தூண்டல்களை கடத்துதல். அப்ப 3 வந்திருக்கணும்னு சொல்லிட்டு அப்ப டிக்கு 3. இணைப்பு திசுக்கள் அவங்களே சொல்லிட்டாங்க, ஆப்ஷன் சிம்பிளா இருக்கு. இணைப்பு திசுக்கள் இணைத்தலுக்கு பயன்படுறதுதான். தசை சுத்து திசுக்கள் வந்து தசைகள் சுருங்கி விரிவடையும்ல. சோ 2 1 4 3 சொல்லக்கூடிய சி ஆப்ஷன் தான் கரெக்டா இருந்திருக்கும். சரியாப்பா? அடுத்தது ஆறாவது கேள்வி, மைட்டாசிஸ் செல் பகுப்பை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா பிளம்மிங். மைட்டாசிஸ் செல் பகுப்பை கண்டறிந்தவர் யாரு? பிளம்மிங். சரியா? மைட்டாசிஸ் செல் பகுப்பை வந்து கண்டறிந்தவர் வந்து பிளம்மிங். சோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மரபியலின் தந்தை யார்? சோ ஒரு கொஸ்டின் கேட்டு போறோம், மரபியலின் தந்தை யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்சர் வந்து பண்ணிட்டு போங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் பகுதி 15, இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? 15 மற்றும் பிரிவு 324 இருந்து 329 எதை பற்றி குறிப்பிடுகிறதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பகுதி 15 என்றாலே எதை பற்றி குறிப்பிடக்கூடியும்? தேர்தலை பற்றி தான். சரிங்களா? அதை நேத்தே நான் சொன்ன தேர்தல் ஆணையத்தை பத்தி சொல்றது என்ன எல்லாமே நேத்து நான் சொல்லியிருந்தேன். சோ தேர்தலை பத்தி சொல்றதுதான் கொடுக்கப்பட்டுள்ள பகுதி மற்றும் பிரிவு ஆகும். சரியா? அடுத்து பொறுத்துகளை வந்து இது கேட்டிருக்காங்க. ஒரு நாடு, அந்த நாடுகளுடைய நாடாளுமன்ற பெயர்கள். எனக்கு தெரிஞ்சு ஜப்பானுக்கு டயட்டு நேரடியா பொருந்திருக்கு. ஓகேவா?
ஜெர்மனி, ஜெர்மனினாலே பந்தே ஸ்டாக், அது இங்க பொருந்தி இருக்கு 2 4. நார்வேனாலே ஸ்டார்டிங் 1. அப்போ பிரிட்டன் வந்து பார்லிமெண்ட் 3. 3 2 4 1 ஆன்சர் ஆப்ஷன் டெல்லி. சரிங்களா? 3 2 4 1 ஆன்சர் ஆப்ஷன் டெல்லி. ஞாபகம் வருதா எல்லாமே? பாகுநிலையினுடைய சிஜிஎஸ் அலகு என்னன்னு கேக்குறாங்க. பாகுநிலையுடைய சிஜிஎஸ் அலகு என்னமா? பாய்ஸ், அதுதான் சொல்லுவாங்க, பாய்ஸ் தான் சொல்லுவாங்க. சோ ஞாபகம் வந்திருக்கும். ஓகே, இப்ப நம்ம ஒண்ணு கேட்கலாமா? காந்தப்புலம் ஒரு கொஸ்டின் கேட்டு பாருங்க. காந்த புலத்தின் அலகு. சரிங்களா? காந்த புலம் அலகு என்ன? சரியா? இது எனக்கு கரெக்டான ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. காந்த புலம் அலகு என்ன? சரியா? அடுத்து 10வது கொஸ்டின், ஒலி அலையானது வலைபரப்பில் படும் போது அதன் செறிவு கூடவோ அல்லது குறையவோ செய்யும். ஒலி அலையானது வலைபரப்புல படும் போது அது வந்து அதனுடைய இது வந்து கூடவோ அல்லது குறையவோ செய்யும் சொல்லிட்டு கேக்குறாங்க. இது வந்து கரெக்ட் தான். அதே நேரத்துல சமதள பரப்பில் ஒலி அலைகளின் செறிவு கூடுவதோ குறைவதோ இல்லை. சரியா? இதுவும் சரிதான். சரி, ஓகேவா? சமதள பரப்புல, அதாவது வந்து வலைப்பரப்புல வந்து ஒலி அலைகள் படும் பொழுது அதனுடைய செறிவுகள் வந்து கூடலாம் அல்லது குறையலாம். இதே சமதள பரப்புல ஒலியினுடைய அலைகள் படும் பொழுது அதனுடைய இது வந்து கூடுவதோ குறைவதோ இல்லை. இரண்டுமே சரியானதுதான். ஆனா இதுல எதை பத்தி பேசிருக்காங்க? வலைபரப்பை பத்தி பேசிருக்காங்க. இதுல எதை பத்தி பேசிருக்காங்க? சமதள பரப்பை பத்தி பேசிருக்காங்க. அப்ப ஒன்றுக்கு ஒன்று கூற்றுகள் என்ன ஆயிருக்கு? முரணாயிருக்கு. அப்ப கூற்றத்துக்கும் காரணத்துக்கும் இங்க முரண் இருக்கு. அப்ப கூற்றும் காரணமும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. ஏன்னா இது வேற அது வேற. சரியா? அதனால அது விளக்கம் அல்ல. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் எது? பாம்பே. சரியா? அடுத்து 11வது கேள்வி, பெங்காலி, மராத்தி, பாலி, தெலுங்கு, பிராகிருதம் போன்ற மொழிகள் அக்டோபர் 2024 செம்மொழி தகுதியை பெற்றன. செம்மொழி தகுதியை பெற்றது அக்டோபர் 24ல எல்லாமே கரெக்ட். ஆனா 5 மொழிகள் பெற்றது. அந்த 5 மொழிகள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள மொழிகளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அதுதான் தவறு. ஏன்னா இங்க குறிப்பிடப்பட்டுள்ள மொழிகள்ல தெலுங்கு மொழியானது 2024ல இது பெறல, அது 2008 பெற்று விட்டது. சோ இங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னன்னா ஷார்ட்கட் வந்து எம்பி உடைய பிஏ பெங்காலுக்கு போனார். இதுதான் வந்து நான் ஞாபகம் வச்சுக்க சொன்னேன் ஷார்ட்கட். எம்னா மராத்தி, பீனா பாலி, இந்த பீனா பிராகிருதம், ஏனா அசாமி, பீனா பெங்காலி. சரியா? அப்ப எம்பியுடைய பிஏ போனார். அப்ப பெங்காலி இருக்கு, மராத்தி இருக்கு, பாலி இருக்கு, பிராகிருதம் இருக்கு. தெலுங்குக்கு பதில் என்ன வந்திருக்கணும்? அசாம் வந்திருக்கணும். அதனால இந்த கூற்று தவறு. அடுத்து வெள்ளிக்கோளை ஆராய்ச்சி செய்வதற்காக 2028 இஸ்ரோ சுக்ராயன் என்ற விண்கலத்தை ஏவ உள்ளது. மிக மிக சரி. சரிங்களா? இஸ்ரோ அமைப்பானது 2028 வெள்ளினா என்னதுமா? நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கோள், புவியினுடைய இரட்டை கோள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய கோள் இருக்குல்ல, அந்த வெள்ளிக்கோளை ஆராய்ச்சி செய்வதற்காக இஸ்ரோ எதை அனுப்ப இருக்கு?
அது பேர் என்னது? சுக்ராயன் 1. ஏன்னா சுக்ராயன், சுக்ரன், மங்கள்யான் அனுப்பிச்சோமாமா? மங்கள்யான் ஏற்கனவே எந்த கோளுக்கு அனுப்பிச்சோம்? செவ்வாய்க்கு அனுப்பிச்சோம். அப்போ மங்கள வாரம் அப்படின்னா செவ்வாய்னு அர்த்தம். இந்தியில சுக்கிரவாரம் அப்படின்னா வெள்ளிக்கிழமைன்னு அர்த்தம். அதனால வெள்ளிக்கோளை ஆராய்ச்சி செய்வதற்காக சுக்கிரயான் அனுப்புறோம். அப்போ வாக்கியம் 2 மட்டும்தான் சரி, 1 தவறு. சரியா? வாக்கியம் 1 தவறு, 2 சரி. சரியா? அடுத்து 12வது கேள்வி, நிறுவனங்களும் அதனுடைய தலைமையிடங்களும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆசியான், ஆசியான் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜகார்த்தால இருக்கு. ஜகார்த்தா எங்க இருக்கு? இந்தோனேஷியாவில இருக்கு. அப்ப ஆசியான் என்ற அமைப்பு இந்தோனேஷியாவில் உள்ள ஜகார்த்தாவில் இருக்கிறது. SCO என்ற அமைப்பு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சைனாவில இருக்கு. சைனாவில எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பெய்ஜிங்ல இருக்கு. பேரு தான் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஷாங்காய் ஒருங்கிணைப்பு மாநாடு ஆமா அப்படின்னு வரும், அமைப்புன்னு வரும், ஒருங்கிணைப்பு அமைப்புன்னு. ஆனா அந்த SCO-வினுடைய தலைமையிடம் எங்க இல்ல? ஷாங்காயில இல்ல. அது ஞாபகம் வச்சுக்கோங்க, பெய்ஜிங்ல இருக்கு. அப்ப பிரிக்ஸினுடைய அமைப்பு தான் எங்க இருக்கு? ஷாங்காயில இருக்கு. அப்ப இங்க 1, இங்க 5. நேட்டோ வந்து பெல்ஜியம் ப்ரூசல்ஸ்ல இருக்கு. யுனெஸ்கோ எங்க இருக்குன்னா பிரான்ஸ்ல பாரிஸ்ல இருக்கு. அப்ப 31524 31524 சொல்லக்கூடிய டி ஆப்ஷன் தான் சரியா இருக்கும். பார்த்து கரெக்டா மேட்ச் பண்ணிக்கோங்க. 13, ஆழ்கடலில் நீந்துபவர்களும் மலை ஏறுபவர்களும் மற்றும் விண்வெளி வீரர்களுக்கு பயன்படக்கூடிய வாயு என்னன்னு கேக்குறாங்க. இப்ப நம்ம மலை ஏறும் பொழுது ஆக்சிஜனுடைய அளவு என்ன ஆகும் பாத்தீங்கன்னா குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்ப கண்டிப்பா ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்கும். அப்ப ஆக்சிஜன் தேவை நீட் அவசியம். சோ அதனால ஆழ்கடலில் நீந்துபவர்கள் மலை ஏறுபவர்கள் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய வாயு என்னது? ஆக்சிஜன். இதே ஆழ்கடலில் முத்துக்குளிப்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆழ்கடலில் முத்துக்குளிப்பவர்கள் பயன்படுத்தப்படும் வாயு கலவை என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்ன வாயு கலவையை பயன்படுத்துவாங்கன்னா ஈலியம் மற்றும் ஆக்சிஜன் வாயு கலவையை பயன்படுத்துவாங்க. என்னது? ஈலியம் மற்றும் ஆக்சிஜன் வாயு கலவையை பயன்படுத்துவாங்க. சோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஆழ்கடலில் முத்துக்குளிப்பவர்கள். 14, முதலில் காற்றிலிருந்து நைட்ரஜனை பிரித்தெடுத்தவர் யாருன்னா டேனியல் ரூதர்ஃபோர்டு. சரிங்களா? அடுத்து 15, தவறானதை தேர்ந்தெடுன்னு சொல்றாங்க. ஜிடிபி என்றால் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், சரியா இருக்கு. பிசிஐ என்றால் பர் கேபிட்டா இன்கம், தலா வருமானம், சரியா இருக்கு. சிஎஸ்ஓ என்றால் சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆபீஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டாட்டிஸ்டிக்கல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கலுக்கான அர்த்தம் இது கிடையாது, இது சென்ட்ரல் ரெவென்யூ ஆபீஸ்னு வந்துரும். சோ இங்க என்ன வந்திருக்கணும்னா புள்ளியியல்னு வந்திருக்கணும். என்ன வந்திருக்கணும்? புள்ளியியல், மத்திய புள்ளியியல் அலுவலகம் அப்படின்னு சொன்னாதான் சிஎஸ்ஓ. அப்ப இதுதான் தவறா இருக்கு. என்என்பி நிகர நாட்டு உற்பத்தி, இதுவுமே சரியா இருக்கு. என்என்பி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னம்மா? ஜிஎன்பி மைனஸ் தேய்மானம். இதுதான் வந்து என்என்பி கண்டுபிடிக்கிறதுக்கு நெட் நேஷனல் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. நிகர நாட்டு உற்பத்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட், மொத்த நாட்டு உற்பத்தி. ஆக்சுவலா இதை எப்படி தெளிவா எழுதணும்னா மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். இப்படி பண்ணாதான் நமக்கு என்ன கிடைக்கும்? என்என்பி கிடைக்கும். அப்ப இதுவும் சரியா இருக்கு. அப்ப இது சரி, இது சரி, இது சரி, இது மட்டும் தான் தவறு. அதனால பொருந்தாத தேர்ந்தெடுக்க ஆன்சர் சிஎஸ்ஓ. சரியாமா? இப்ப அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா சீனாவினுடைய நாணயம் எதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சீனாவினுடைய நாணயம் எதுனா யுவான். ஓகேவா? அப்ப என் எந்த நாட்டினுடைய நாணயம்? நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜப்பான் நாட்டினுடைய நாணயம். சோ டாலர் எதுக்கு? எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் தெரிஞ்சது அமெரிக்கா, அடுத்தது கனடா, அடுத்தது ஆஸ்திரேலியா. சோ இவங்க எல்லாத்தினுடைய நாணயம் தான் வந்து பாத்தீங்கன்னா இது. சரியா? அப்ப ரியால் எந்த நாட்டினுடைய நாணயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சவுதி அரேபியா. சரியா? ரியால் எந்த நாட்டினுடைய நாணயம்? சவுதி அரேபியா. வேற எங்க சொல்லலாம்னா கத்தாரும் சொல்லலாம். சரியா? கத்தார். சரியா? சோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க எந்தெந்த நாட்டினுடைய நாணயங்களுடைய பெயர்கள் எப்படி எல்லாம் இருக்குன்ட்டு. அடுத்து 17வது கொஸ்டின், இந்தியாவில் இருந்து பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் யாருன்னா அபிஜித் பானர்ஜி. 2019ஆம் ஆண்டிற்கான பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்றிருப்பார். இவரை தவிர்த்து இந்தியாவில் வேறு ஒருவரும் நோபல் பரிசு பெற்றிருக்கிறார் யாருன்னா அமர்த்தியா சென். சரியா? அமர்த்தியா சென். சரியா? இவங்க இருவரும் தான் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை இந்தியாவில் இருந்து பெற்றவர்கள். இங்க இருக்கக்கூடியவர் வந்து sir C V Raman. Sir C V Raman எந்த துறைக்காக இந்தியாவிலிருந்து நோபல் பரிசு பெற்றார்னா இயற்பியலுக்காக. இயற்பியலுக்காக நோபல் பரிசு பெற்ற ஒரே ஒரு இந்தியர் வந்து சர் சி வி ராமன் தான். சரியா? அடுத்தது 18, விண்கற்கள் எந்த அடுக்கில் எரிவிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ விண்கற்கள் எந்த அடுக்குல வந்து எரிவிக்கப்படுதுன்னா பூமியில, அதாவது வானத்திலிருந்து விண்கற்கள் வரும்போது அது பூமியை நோக்கி வரும்போது ஆபத்துகள் அதிகரிக்கும். சோ அப்ப விண்கற்களை எந்த இடத்துல எரிக்கிறாங்கன்னா மீசோஸ்பியர். அப்ப வளிமண்டல அடுக்குகள்ல மீசோஸ்பியர்னு சொல்லக்கூடிய இடைவெளி மண்டலம் சொல்லுவாங்க. சரியா? இடைவெளி மண்டலம். சரியா? இதுக்கு பேர் தமிழ்ல திடீர்னு கேட்டுற போறாங்க, இடைவெளி மண்டலம். அந்த இடைவெளி மண்டலத்துல தான் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா விண்கற்கள் வந்து எரிக்கப்படுது. அதே ஸ்ட்ராட்டோஸ்பியர்னு சொல்லக்கூடிய படைவெளி மண்டலம். சரிங்களா? படைவெளி மண்டலம் இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஓசோன் வந்து அமைய பெற்றிருக்கு. அப்ப ஓசோன் இருப்பது எந்த அடுக்குலன்னு கேட்டாங்கன்னா ஸ்ட்ராட்டோஸ்பியர்னு சொல்லிடுங்க. சரியாப்பா? சரியா பச்சா? நான் இன்னும் நிறைய எழுதியிருக்கேன். சரி, பட் உங்களுக்கு எவ்வளவு ஞாபகம் வருதுன்றதை பாத்துக்கிறதுக்கு தான். அடுத்து இமயமலையின் எந்த பகுதி ஒரு தொடர்ச்சியற்றதாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இமயமலையுடைய எந்த பகுதி வந்து தொடர்ச்சியற்றதாக இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா சிவாலிக் அப்படின்ற பகுதி தான் வந்து தொடர்ச்சியற்றதாக இருக்கிறது. 20, பின்வருவனவற்றுள் எது மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள்? நான் ஏற்கனவே இதுக்கு வந்து ஷார்ட்கட் சொல்லி கொடுத்திருக்கேன். சரியா? சமந்தா இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சமந்தாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. சமந்தானா சபர்மதி, சபர்மதி மேற்கு நோக்கி பாயும் ஆறு. மானா மாஹி, நர்மதா, இது வந்து தானா தப்பத்தி இப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். சமந்தா ஷார்ட்கட் வச்சு இன்னுமே இருக்கு, லூனி இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா தபதி ஒரு மேற்கு நோக்கி பாயும், நர்மதை, சபர்மதி இது எல்லாமே மேற்கு நோக்கி பாயும் தான். எது கிடையாதுன்னா கிருஷ்ணா. கிருஷ்ணா என்பது வந்து கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறு. சரியா? மேலும் இந்த நதிகளுடைய உற்பத்தி எங்கெங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நர்மதையும் சரி தபதியும் சரி எங்க உற்பத்தி ஆகும்னா மத்திய பிரதேச மாநிலத்துல உற்பத்தி ஆகும். சபர்மதி வந்து எங்க உற்பத்தி ஆகும்னா ராஜஸ்தான்ல உற்பத்தி ஆகும். கிருஷ்ணா வந்து மகாராஷ்டிரால உற்பத்தி ஆகும். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது 21வது கேள்வி, தோல். இது நமக்கு ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டே. இப்ப நமக்கு பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுவேன், ரத்த சிவப்பணுக்களுக்கு வந்து 120 நாட்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப டிக்கு 1, டிக்கு 1ன்னு முடியிற ஒரே ஆப்ஷன் வந்து பாம்பே தான். அதை வச்சே முடிச்சிடலாம். அப்ப தோல் என்றால் 2 வாரங்கள், எலும்பு செல்களுக்கு வந்து 10 வருடங்கள், கல்லீரல் செல்கள் வந்து 300 முதல் 500 நாட்கள். சோ இதை வச்சு நீங்க போட்டீங்கன்னா கரெக்டா மேட்ச் ஆயிடும். சோ 4 3 2 1. சரிங்களா? அடுத்தது 22வது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சரியான இணையை தேர்வு செய்க. நுனியாக்கு திசு. ஆக்சுவலா இது சரியான இணையே கிடையாது. இங்க வந்து கொஸ்டின் தவறு, இது தவறான இணை. சரிங்களா? தவறான இணையை தேர்வு செய்க. நுனியாக்கு திசு வேர் மற்றும் தண்டு பகுதிகளில் தான் அமைய பெற்றிருக்கும். ஒரு தாவரவியல்ல போய் பார்க்கும்போது அந்த ஆக்கு திசுக்கள் இருக்கும். அதுல நுனியாக்கு திசு என்பது வேர் மற்றும் தண்டுலையும், ஏன்னா வேர் தானே நுனி, சோ தண்டு, வேர் மற்றும் தண்டுலையும். இடையாக்கு திசு என்பது கணுவிடை பகுதி, இடைக்கு இடை. ஓகேவா? பக்காக்கு திசு என்பது தண்டு மற்றும் வேரின் பக்கவாட்டு பகுதிகளில் இருக்கும். அப்ப எது மட்டும் தான் தவறுனா கோலன் கைமா மட்டும் தான் தவறு. அதனால அதுதான் ஆன்சர். கோலன் கைமா செல்லுலோஸ் வராது. சரிங்களா? அடுத்து 23வது கேள்வி, இந்தியா வழி செல்லும் முதன்மை அச்சக்கோடான மகர ரேகை இந்தியாவை வெவ்வேறு காலநிலை மண்டலமாக பிரிக்கிறதுனா, இந்தியா வந்து வெவ்வேறு காலநிலை மண்டலமாக பிரிக்கப்படுவது என்னவோ உண்மைதான். ஆனா இந்தியா வழியில் செல்லும் முதன்மை அச்சக்கோடான மகர ரேகைன்னு சொல்லியிருக்காங்க பாரு, அதுதான் தவறு. என்னன்னு பாத்தீங்கன்னா கடக ரேகை. சரிங்களா? அப்ப கூற்று 1 வந்து தவறு, கூற்று 2 தான் சரி. என்னன்னா நார்வெஸ்டர் கால் பைசாகி எனும் கோடை காலத்தில் வடகிழக்கு இந்தியா பகுதிக்கு மழையை தருகிறது. அப்ப நார்வெஸ்டர் கால் பைசாகி என்பது அந்த கோடை காலத்துலதான் வடகிழக்கு இந்தியா பகுதிக்கு மழையை தருவது என்பது சரி. அப்ப கூற்று 1 தவறு, 2 சரி. சரிங்களா? அடுத்தது தவறானதை தேர்ந்தெடுன்னு சொல்றாங்க. இந்தியா நிலக்கரி நிறுவனம் கொல்கத்தாவில் உள்ளது. கரெக்ட். இந்தியாவினுடைய நிலக்கரி நிறுவனம் கொல்கத்தாவில தான் இருக்கு. நிலக்கரி இந்தியாவின் மிக முக்கிய ஆற்றல் மூலமாகவும், பவர் எல்லாம் ஜெனரேட் பண்றோம்ல, அப்போ ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மூலம் என்பது சரி. இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் வந்து திக்பாய் அசாம்ல இருக்குன்னு சொல்றாங்க, அது தப்பு. எங்க இருக்கு? மகாராஷ்டிரால இருக்கு. மும்பை ஹை. இதுதான் வந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய எண்ணெய் வயல். அப்ப இதுதான் தப்பு, அதனால அதுதான் ஆன்சர். இயற்கை எரிவாயுவின் பெரும் பகுதி மீத்தேன். சோ மீத்தேன்னு சொல்லக்கூடியதுதான் இயற்கை எரிவாயுவினுடைய மிகப்பெரிய பகுதி, அதனால அதுவும் வந்து கரெக்ட் தான். சரிங்களா? அடுத்து 25 சொத்துரிமை நீக்கம் அரசியல் அமைப்பு சட்டத்தை வந்து சொல்லியிருக்காங்கம்மா. சோ இது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா மேட்ச் பண்ணி விடுவீங்க. சோ சொத்துரிமை நீக்கம் வந்து 44வது சட்ட திருத்தம் நேரடியா பொருந்திருக்கு. பிரிவு 21A, அதாவது வந்து 6 முதல் 14 வயது வரையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பா இருக்கணும்னு சொல்லிருக்கோம்ல, கட்டாய கல்வி, இலவச மற்றும் கட்டாய கல்வி. 86வது சட்ட திருத்தம் 2002. பகுதி 4A பிரிவு 51A சேர்ந்தது வந்து 42வது சட்ட திருத்தம் 1976. உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுத்துதல் 73 74வது சட்ட திருத்தம் 1992. எல்லாமே நேர் நேராவே பொருந்திருக்கு. So answer 1 2 3 4.
சரிங்களா? அடுத்து 26, தவறான ஒன்றை தேர்வு செய்க. இந்திய அரசியலமைப்பு மற்றும் பெறப்பட்ட மூலங்கள். இந்திய தேர்தல் முறைகளை எங்க இருந்து வாங்கியிருப்போம் அப்படின்னா இங்கிலாந்து கிட்ட தான் வாங்கியிருப்போம். சோ தவறான ஒன்றை தேர்வு செய்க தான் சொல்றாங்க. அப்ப முதல் ஒன்று கரெக்ட். அடுத்தது அடிப்படை உரிமைகளை அமெரிக்காவிடம் இருந்தும் அடிப்படை கடமைகளை ரஷ்யாவிடம் இருந்தும் பெறப்பட்டிருக்கும். சரி, இதெல்லாம் கரெக்ட், நேத்து வீடியோலையும் சொல்லியிருந்தேன். சோ அரசு நெறிமுறை கோட்பாடுகள் நம்ம ஜெர்மனி கிட்ட இருந்து வாங்கல, அதுதான் தவறு. அப்ப எங்க இருந்து வாங்கணும்? அயர்லாந்து. சரிங்களா? அயர்லாந்து கிட்ட இருந்து வாங்கணும். அடுத்து 26 முடிஞ்சுச்சா? அடுத்து 27, சரியான பொருத்தத்தை தேர்ந்தெடுக்க. கோவை என்றால் சுங்குடிச்சேலை, தப்பு இல்ல. சுங்குடிச்சேலை எங்கம்மா? மதுரை. அப்ப கோவையில என்ன வரும்? அரைவை இயந்திரம் வரலாம். அரைவை இயந்திரம், கிரைண்டரு அது வரலாம். வேற என்ன வரலாம்? கோராப்பட்டு, கோக்கு கோ போடுங்க, கோராப்பட்டு வரலாம். சோ இதெல்லாம் இருக்குல்ல. அடுத்து பத்தமடை என்றால் போர்வைகள் கிடையாது இல்ல. போர்வைகள் என்றால் நீலகிரியா? போர்வைகள் என்றால் என்ன வரும்? பவானி, சாரி பவானி போர்வைகள். நீலகிரி வந்து அந்த பூத்தையல்கள் வரும்ல, சாரி மறந்துட்டேன். பத்தமடைக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பாய். சரிங்களா? பத்தமடை பாய். சுவாமி மலையில குத்து விளக்கு வராது. நாச்சியார் கோவில் தான் குத்து விளக்கு. நாச்சியார் கோவில் தான் குத்து விளக்கு. சுவாமி மலையில வெண்கல சிலைகள். சரிங்களா? சுவாமி மலையில வெண்கல சிலைகள், வெண்கல சிலை. சரியா? நாச்சியார் கோவில் குத்துரு. அப்ப ஏந்தோல் மொழி தேங்காய் என்பதுதான் சரியா புரிந்திருக்கு. சோ ஆன்சர் ஆப்ஷன் டி, 27க்கு டி. அடுத்து 28, சென்னிமலை. சென்னிமலை எங்க இருக்கு, கஞ்சமலை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ சென்னிமலை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோட்ல இருக்கான். சரிங்களா? 4. அடுத்து கஞ்சமலை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலத்துல இருக்கு. அது எனக்கு நல்லா தெரியும். 1. அப்ப 4 1 வரக்கூடிய இதுதான் ஆன்சர் ஆப்ஷன் ஏ. செஞ்சிமலை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா செஞ்சி கோட்டை எங்க இருக்கு? விழுப்புரத்துல இருக்கு. இந்தியாவினுடைய 44வது பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் அறிவிக்கப்பட்டது செஞ்சி கோட்டை தான். சோ செஞ்சிமலை விழுப்புரத்துல இருக்கு. வத்தல் மலை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தர்மபுரியில இருக்கு. சோ 4 1 2 3. சரியாப்பா? அடுத்து 29வது கேள்வி, மதுரா விஜயம் நூலை எழுதந்து அமுக்த மால்யுதா என்பது கிருஷ்ணதேவராயரால் எழுதப்பட்டது. அப்போ பிக்கு 1 வரணும். பிக்கு 1 இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, முடிஞ்சிச்சு அங்கே. மதுரா விஜயத்தை எழுதியது வந்து கங்காதேவி. பிருத்விராஜ் சாஹோ இது வந்து சந்தப்பிரதி. ஓகேவா? ராஜதரங்கிணி வந்து கல்ஹனர். ஓகேவா? சோ 3 1 2 4 முடிஞ்சிச்சா 29வது கேள்வி. 30வது கேள்வி, 1905 வங்க பிரிவின் போது ரக்ஷாபந்தன் முன்னெடுப்பை எடுத்தவர் யார்? சோ இவர் தான் தெரியும், ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தான் 1905 வங்க பிரிவினையின் போது எந்த இதுவை எடுத்திருப்பாரு? தாகூர் எடுத்திருப்பாரு. சோ திலகர்லாம் நேத்தே படிச்சிருப்பீங்கம்மா, முதல் தன்னாட்சி இயக்கத்தை கொண்டு வந்தவர் யாருன்னுலாம். சோ லாலா லஜபதி ராய் யாருன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நேட்டோ என்னும் அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நேட்டோ என்னும் அமைப்பு ஏப்ரல் 4ஆம் தேதி 1949, அதாவது ஆர்பி நாட்டுடைமையாக்கப்பட்ட அதே ஆண்டுதான் நேட்டோ அமைப்பு உருவாக்கப்பட்டது. இதனுடைய தலைமையிடமா எங்க இருக்கும்னு இப்பதான் படிச்சோம், புரூசல்ஸ். இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்கு?
Brussels Belgium. Brussels பெல்ஜியத்துல இருக்கு. சரிங்களா? அடுத்து 32, அறுவை சிகிச்சை முறை பற்றி முதலில் விளக்கிய இந்தியர் யாருன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. எல்லாருக்கும் தெரியும் சுஷ்ருதர். ஏன்னா அவர் தான் அறுவை சிகிச்சையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். அதனால் சுஷ்ருதர் தான் அறுவை சிகிச்சை முறை பற்றி விளக்கக்கூடியவர். அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எது? மீன்களின் உடலமைப்பு படகு போன்று காணப்படுகிறது என்பது உண்மைதான். நேற்று ஒட்டகத்தை பத்தி படிச்சோம், இன்னைக்கு மீனை பத்தி படிக்கிறோம். காடல் எனும் வால் துடுப்பு தான் மீன் நீந்தும் திசையை மாற்ற உதவுகிறது. அப்போ காடல் எனும் வால் துடுப்பு தான் மீனினுடைய நீந்தும் திசையை வந்து மாற்றத்துக்கு உதவுது. சோ அதுவுமே சரி. ஆன்சர் வந்து 1 மட்டும் 2 சரி. 1 மற்றும், அது மட்டும் கிடையாது, மற்றும். சரிங்களா? அடுத்து 34, தவறான கூற்றை தேர்ந்தெடு. இந்தியாவில் புகையிலையை அறிமுகம் செய்தவர்கள் போர்ச்சுகீசியர்கள். புகையிலைன்னா அந்த இதுதானே, கரெக்ட். அடுத்தது கரெக்ட். சரிங்களா? அடுத்தது பிரெஞ்சுக்காரர்களுக்கு வணிக அனுமதி அளித்தவர் அவுரங்கசீப். இது ரொம்ப ரொம்ப கரெக்ட். அம்பைனா படுகொலை டேனியர்களுடன் தொடர்புடையது. அம்பைனா படுகொலை என்பது டச்சுக்காரர்களுடன் தொடர்புடையது. இங்கதான் தப்பு. ஏன்னா டச்சு கிழக்கிந்திய கம்பெனி தான் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, அம்பைனா படுகொலைனா என்ன, ஆங்கிலேயர்கள், ஜப்பானியர்கள் இவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து தொழிலாளிகளை வந்து சிறை பிடிச்சு அவங்களை கொடுமைப்படுத்தி கொன்னது, அதுதான் அம்பைனா படுகொலை. சோ அது டேனியர்களுடன் தொடர்புடையது இல்ல, டச்சுக்காரர்களுடன் தொடர்புடையது. ஏன்னா டச்சு கிழக்கிந்திய கம்பெனி தான் அந்த வேலையை பார்த்துச்சு. டேனியர்கள் மதப்பரப்பு நடவடிக்கைகளுக்கு பெயர் பெற்றவர்கள். சரி, ஓகேவா? அப்ப தவறு எதுன்னு பாத்தீங்கன்னா சி தான் தவறானது. ஓகேவா? 35, மனித எலும்பு கூட்டில் மிக நீளமான எலும்பு எதுனா எல்லாருக்குமே தெரியும், பீமர் எலும்பு. சரிங்களா? என்னன்னு சொல்லுவாங்க, தொடை எலும்புன்னு சொல்லுவாங்க. இந்த தொடையில இருக்கக்கூடிய இந்த எலும்பு தான் உங்க ஒட்டுமொத்த வயிற்றையும் தாங்கி நிக்குது. அப்ப பீமர் எலும்பு தான் மனித எலும்பு கூட்டில் மிக நீளமான எலும்பு. அப்ப சிறிய எலும்புன்னு கேட்டாங்கன்னா ஸ்டெப்ஸ், ஏ ஆப்ஷன்ல இருக்கிறது தான் சிறிய எலும்பு. அதுதான் என்ன எலும்புன்னு சொல்லுவோம், அங்கவடி எலும்பு. காதுல இருக்கும். எங்க இருக்கும்? காது. சரியா? தெரிஞ்சு வச்சுக்கோ. அடுத்தது 36, ஹரப்பர்கள் பருத்தி பட்டு கம்பளி ஆடைகளை உடுத்தினர். அரப்பர்கள் வந்து பருத்தி மற்றும் பட்டு மற்றும் கம்பளி ஆடைகளை உடுத்தினர் என்பது சரி. சரிங்களா? அந்த காலத்துல கண்டிப்பா பட்டு இருந்துச்சு. ஆனா பட்டு ஏற்றுமதி பண்ணதான் வந்து கூற்றுகள் வந்து சொல்லியிருக்கு. அரப்பர்களின் முதன்மை தெய்வம் தாய் தெய்வம்னா சரிமா. ஏன்னா பசுபதி என்ற தெய்வத்தை வணங்குனாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர்கள் முதன்மையான பெண் தெய்வம் தாய் தெய்வம் சொல்றாங்க. பெண்ணுன்னாலும் தாய்னாலும் ஒண்ணுதானே, தாய் தானே பெண்ணா. ஒரு பெண் வந்து கர்ப்பம் அடைஞ்சு அந்த பெண் வந்து அந்த ஒரு ரொட்டீன் சைக்கிள் முடியுதுல, ஒரு பிரசவிக்கிற வரையும் அதை வந்து ஒரு சுழற்சி, அந்த பெண்ணுடைய தாய் சுழற்சியை வந்து அவர்கள் தாய் தெய்வமா வணங்கியிருக்காங்க. அப்ப இரண்டுமே சரி. சரிங்களா? ஆன்சர் வந்து ரெண்டுமே சரி. கூற்று 1 2 சரி. ஓகே. அடுத்து இது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். திடப்பொருள், ஒரு திடப்பொருள் திரவமாக மாறுச்சுன்னா உருகி இருக்கு, உருகி. சரிங்களா? அப்ப 1. ஓகே. அடுத்தது திரவம் வந்து வாயுவாக மாறுச்சுன்னா ஆவியாதல். 2.
திடப்பொருள் வந்து வாயுவாக மாறுச்சுன்னா பதங்கமாதல். ஏன்னா ரசகற்பொருள்லாம் பார்த்திருக்கீங்க. 3. வாயு திரவமாக மாறுதல்னா குளிர்தல் மூலமாக மாறும். 5. வாயு திடப்பொருளாக மாறும்னா படிதல் மூலமாக மாறும். 4. சோ ஆன்சர் 1 2 3 5 4. 1 2 3 5 4. சரிங்களா? அடுத்து 38. அணுக்கரு பிளவில் ஆல்பா பீட்டா காமா கதிர்கள் வெளியாகின்றன என்பது சரி. ஏன்னா அணுக்கரு பிளவின் போது இந்த மூன்று விதமான கதிர்கள் தான் வெளியாகும், அதுதான் சிதைவடைந்து வெளியாகக்கூடியது. காமா கதிர்கள் மரபியல் மாற்றத்தை உண்டாக்கி பரம்பரை நோயை உண்டு பண்ணுகிறதா ரொம்ப ரொம்ப சரி. இன்னைக்கு வரையும் நிறைய இடத்துல பார்த்துட்டு இருக்கீங்க. கதிர்வீச்சின் அடிப்படையில வந்து ஒரு பரம்பரை நோய் உண்டு பண்ணுவதற்கு ஒரு முக்கிய காரணியா கருதப்படுவது வந்து காமா கதிர்கள் தான். அப்ப இரண்டுமே சரி, 1 சரி, ரெண்டும் சரி. சரிங்களா? 38 முடிச்சிட்டோம். அடுத்தது 39வது கேள்வி. இந்திய அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் என்னைக்கு? இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டோமோ அது அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது என்னவோ ஜனவரி 26 1950 குடியரசு தினமா வருது. ஆனா நவம்பர் 26 தான் இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனால இந்திய அரசியலமைப்பு தினம் அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. அன்னைக்குதான் தேசிய பால் தினமும் கூட. ஏன்னா வெண்மை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய வர்கீஸ் குரியன் அவர்களுடைய பிறந்த நாள் வந்து நவம்பர் 26. சோ அன்னைக்குதான் தேசிய பால் தினம். அடுத்து 40. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 டிசம்பர் 24 முதல் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்தது. சரி. தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் 1986 அமைக்கப்பட்டது. தவறு. ஏன்னா இங்கதான் வச்சாம்பராப்பு 1986 கிடையாது, 88. சரிங்களா? அப்போ நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 இயற்றப்பட்டு விட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தேசிய நுகர்வோர் குறை தீர்ப்பு ஆணையம் வந்து 1988 தான் உருவாக்கப்பட்டுச்சு தவிர 86 கிடையாது. இந்த உருவாக்கப்பட்ட இந்த ஒரு தேதியை தான் தேசிய நுகர்வோர் தினமா நம்ம இன்னைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். டிசம்பர் 24 தேசிய நுகர்வோர் தினம். இதுவே உலக நுகர்வோர் தினம்னு இருக்கு. சரிங்களா? உலக நுகர்வோர் தினம் என்னைக்குன்னா மார்ச் 15. உலக நுகர்வோர் தினம் என்னைக்கு? மார்ச் 15. அப்ப இரண்டு கூற்றுமே சாரி, ஒன்று சரி ரெண்டு தவறு, ஒன்று சரி ரெண்டு தவறு, சி. சரிங்களாமா? அடுத்தது 41. போக்சோ சட்டம் சரியான ஒன்றை தேர்ந்தெடுங்கன்னு சொல்றாங்க. போக்சோ சட்டம் 2002 தப்பு. போக்சோ சட்டம் 2012. வரதட்சணை தடை சட்டம் 1856 கிடையாது, 1969 நினைக்கிறேன். சாரி 61. ஓகேவா? 61. ஓகேவா? வரதட்சணை தடை சட்டம். அப்ப ரெண்டுமே தப்பு. குடும்ப வன்கொடுமையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005, இது சரி, சரியா பொருந்திருக்குமா? பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலவாழ்வு சட்டம் வந்து எப்பன்னு பாத்தீங்கன்னா 2007. சரிங்களா? அப்ப சரியாக பொருந்தியுள்ளது எது? இதுதான். இப்ப இதை இந்த கொஸ்டின் எனக்கு பார்க்கும்போது நாட்டிலேயே மூத்த குடிமக்களுக்காக ஒரு நலன் வாரியத்தை அமைத்த ஒரு ஆணையத்தை அமைத்த ஒரு மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா கேரளா. மூத்த குடிமக்களின் நலனுக்காக வாரியத்தை அமைத்த ஒரு மாநிலம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா கேரளா. பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 42, மனித உடலில் எவ்வளவு காற்று நுண்ணறைகள் நுரையீரலில் காணப்படுகின்றன சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ நான் புக்ல எல்லாம் தேடிட்டேன், நான் நெட்ல எல்லாம் தேடிட்டேன், எனக்கு 300 மில்லியன் தான். ஆனா ஆன்சர் ஆப்ஷன் 480 மில்லியன் கொடுத்துருக்காங்க. என்னன்றதை பாத்துக்கோங்க. வேற எதனா ஹையர் ஸ்டாண்டர்ட் புக் டேட்டாவா இருக்க போது, பட் 300 மில்லியன் காற்று நுண்ணறைகள் தான் இருக்கப்படுது, அது பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 43, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான விதை. லென்ஸுக்கும் விழிவெண் படலத்துக்கும் இடையே நிரம்பியுள்ள திரவம் வந்து அக்குவஸ் திரவம். ஆமாமா, ஒரு கண்ணினுடைய லென்ஸ் பகுதி முன்னாடியும் விழி வெண்படலம் இதுக்கு நடுவுல நிரம்பி இருக்கக்கூடிய திரவம் வந்து அக்குவஸ் திரவம் சரி. கண்ணின் உட்பகுதி முழுவதையும் நிறைந்துள்ள அரை திண்மம் விட்ரியல் திரவம் என்பதும் சரி. சோ ரெண்டுமே சரி. ஓகேவா? 1 சரி, 2 தவறு இல்ல, 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி. சரிங்களா? கண்ணை பத்தி படிக்கும் போது. அடுத்து 44, காசநோயை ஒழிப்பதற்காக இலக்காக 2028ஆம் ஆண்டு இந்தியா முடிவு செய்துள்ளதுன்னா இது ரொம்ப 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 தப்பு. இந்தியா வந்து முடிவு செய்துள்ள ஆண்டு 2025. 2025 இந்தியா வந்து காசநோயை முற்றிலும் ஒழித்து விடும் சொல்லியிருக்காங்க. அது நடைமுறைக்கு வந்து சாத்தியமாச்சான்னு தெரியல. பட் இந்தியா இலக்காக நிர்ணயித்துள்ள ஆண்டு 2025. 2030ஆம் ஆண்டு தான் WHO இலக்காக நிர்ணயித்திருக்கிறது, வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் நிர்ணயித்து. சரிங்களா? காசநோய் ஒழிப்பதற்கு. அப்ப இது தப்பு. செப்டம்பர் 5 நேருவின் பிறந்த நாளை தேசிய ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம் தான், தேசிய ஆசிரியர் தினம் தான். ஆனா அது நேருவின் பிறந்த நாள் கிடையாது. யாருடைய பிறந்த நாள்? ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள். சரிங்களா? ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த நாள். நேருவின் பிறந்த நாள் நவம்பர் 14 குழந்தைகள் தினம். 2025 பிரிக்ஸ் உச்சி மாநாடு பிரேசிலில் உள்ள ரியோ டி ஜெனிரோவில் நடைபெற்றது என்பது சரி. சரிங்களா? அப்போ வாக்கியம் 3 சரி, 1 மற்றும் 2 தவறு. ஓகே, அடுத்தது 2025 உலக அமைதி குறியீட்டில் இந்தியாவினுடைய இடம் என்னன்னு கேக்குறாங்க. 115 தான். 118 வந்து மகிழ்ச்சி குறியீடு. சரிங்களா? 118 வந்து மகிழ்ச்சி குறியீடு. ஸோ பார்த்துக்கோங்க, கரெக்டான கொஸ்டின்ஸை கரெக்டான நேரத்தில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து நீங்களும் சப்போர்ட் பண்றது மூலமா தான் நிறைய ஜிஎஸ் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ மதிய டைம்ல ஜிஎஸ்ல உங்களுடைய ரிவிஷனுக்கு நான் வந்து ஓரளவுக்கு உனக்கு இதெல்லாம் பாயிண்ட் ஞாபகப்படுத்துறேன், நீ தான் நிறைய ரீகால் பண்ணி ரிவைஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.